ஆண்டவர் சொல்கிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, ஆண்டவருக்குரியதுதான் பழி வாங்குதல், ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுடையது அல்ல. நிறைய நேரங்களிலே மனிதர்கள் வந்து நமக்கு விரோதமாக எழுதும் எழும்பும் போது சில நேரத்தில் நம்முடைய இருதயம் வந்து பழி வாங்குறதற்கு அப்படியே துடிக்கும். அவங்கள நம்மளால விட முடியாது, அவர்களை நம்மாலே மன்னிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய துரோகத்தை அவங்க செஞ்சிருப்பாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விரோதமாய் பேசுகிற அந்த பொய்யை வந்து அப்படியே உண்மை மாதிரியே பேசுவாங்க பாருங்களேன். நமக்கு ஏதோ தப்பு பண்ணி ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கூட நம்ம நிறைய பேர் அமைதியாக போயிடும். சரி பரவாயில்ல, நம்ம தப்பு பண்ணோம் அதனால அவங்க பேசுறாங்க, அதனால அப்படி நடக்குது. ஆனா நம்ம பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து ஒரு மனுஷன் இல்லைன்னா ஒரு மனுஷி நமக்கு விரோதமாக ஏதாவது செஞ்சாங்கன்னாலோ சொன்னாங்கன்னாலோ நம்மளால அதை பொறுத்துட்டு அது அமைதியா இருக்க முடியாது. நம்ம தவறு செய்ததற்கு நிறைய பேர் பணிஞ்சு போவோம், ஆனா தவறு செய்யாத ஒன்றுக்கு நம்மளால பணிஞ்சு போக முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, இல்லை, உன் பேரில் தவறாய் பேசினா கூட நம்ம எப்படி போகணுமாமா, நம்ம சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து நம்ம அமைதியா போகணும்னு தான் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். பழி வாங்குற எண்ணம் வந்து நமக்குள்ள வருமானால் உங்களுடைய வளர்ச்சியில பாதி தடைப்பட்டு போகும். அவர்களை பழி வாங்குற நேரத்துல நீங்க இன்னும் நிறைய செய்யலாம். சிலர் பாத்தீங்கன்னா